வணக்கம். இன்றைக்கு வந்து கணபதி அப்படிங்கிற திருப்பூர்லேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வியை நான் படிக்கிறேன். எனது சைட் கிழக்கு பார்த்து எண்பத்தி ஓரு அடி நீளம், முப்பத்தி நாலு அடி அகலம் கொண்ட வீடு கட்டியிருக்கிறேன். வடக்கில் மூன்றரை அடி இடம் உள்ளது. அதனால் செப்டிக் டேங்க் வாயு மூலையில் அமைக்கப்பட முடியவில்லை. அந்த இடம் பத்தாதனால நாங்கள் அமைக்கலை, அதனால் அக்னி மூலையில் அமைத்தேன். இது தவறா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஆமாம், இது மிக மிக தவறு. கணபதி சார், நீங்கள் மட்டும் இல்லை, திருப்பூரில் நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க் வந்து அவங்க அக்னி மூலையில் அமைச்சிடுறாங்க. ஸோ நிறைய கம்பெனிகளில், நிறைய ஃபேக்ட்ரிஸில், நிறைய வீடுகளில், நிறைய பேங்க் பங்களோஸ்ல எல்லாம் பங்களாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த செப்டிக் டேங்க் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அது மிக தவறான இடம். ஏன்னா அக்னி மூலை எனப்படுவது வந்து பார்த்திங்கன்னா அக்னி பகவானுக்குரிய இடம். சமையலறை இருக்கலாம், சின்ன ஹால்ஸ் இருக்கலாம், இது மாதிரி தான் இருக்கலாமே தவிர கண்டிப்பாக செப்டிக் டேங்க் அங்கே அமைக்கக்கூடாது. வாயு மூலையில் தான் அமைக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லை, இன்னொரு கேள்வி, வாயு மூலையில் நீங்கள் செப்டிக் டேங்க் அமைத்தால் கூட நீங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற உங்களுடைய நீர் சம்ப் என்ன சொல்லப்படுகிற சம்போட விட இந்த செப்டிக் டேங்கோட ஆழம் மிக கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். அதை விட அதிகமான ஆழத்தில் இருக்கக்கூடாது. இது முக்கியமான பாயிண்ட். அப்போது தென் வட தென்கிழக்கில் அக்னி மூலையில் செப்டிக் டேங்க் இருந்தால் என்ன பாதிப்பு வரும்னா, உங்கள் வீட்டில் உள்ள இரண்டாவது குழந்தையோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து தீராத நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் வந்து இந்த கணபதி சாரை வந்து நான் என்னை கூப்பிட சொன்னேன். அவர் என்னை கால் பண்ணார். நான் வீடு கட்டி எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் ஆச்சு ஒரு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும்போது ஒரு வருடம் ஆயிடுச்சுங்க. ஸோ நான் கேட்டேன் அவரை, உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா மேடம், உங்கள் ஒய்ஃபுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு அவர் சொன்னார். மாதம் மாதம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்குது, யாராவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ இதில் வந்து நம்ம சாஸ்திரத்தில் குறிப்பிட்டபடி தென்கிழக்கு மூலையில் நமக்கு செப்டிக் டேங்க் இருந்தால் இந்த பாதிப்பு கண்டிப்பாக வரும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து மாற்றணும். இது இப்போ வடகிழக்கில் நீங்கள் வாயு மூலையில் இடம் இல்லை அப்படிங்கிறதுனால இதற்கு வந்து உங்களுடைய கிழக்கு பகுதியில் என்டையர் போர்ஷனில் மிடில் இங்கேருந்து எடுத்து மிடில் சம்பை விட ஆழம் குறைவாக வைக்கணும். இவர் பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன ஆழம் வந்து மிகப்பெரிய ஆழத்தில் எட்டு அடி நீளத்தில் அவர் ரொம்ப ஆழத்தில் வைத்திருக்கேன்னு சொல்லியிருக்கார். ஆழம் சம்பை விட குறைவாக வைத்து வேணா நீளம் அதிகம் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணணும். அதை நீங்கள் முறைப்படி அங்கே இருக்கிற வாஸ்து வல்லுநர் யாராவது அழைத்து அளந்து கரெக்டான இடத்துல நீங்கள் செப்டிக் டேங்க் அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேறும். ஆனால் த கண்டிப்பாக தென்கிழக்கு மூலையில் செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது. வாயு மூலையில் இருப்பது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா கிழக்கு கிழக்கு நோக்கிய கிழக்கு பகுதிகளில் மிடில் இருக்கும்.
அந்த கார்னருக்கு போகாமல் ஈசான மூலைக்கும் வராமல் மிடில் நீங்கள் செப்டிக் டேங்க் அமைத்துக்கலாம். கண்டிப்பாக தென்கிழக்கு மூலையில் செப்டிக் டேங்க் அமைக்கக்கூடாது. தகுந்த வாஸ்து வல்லுநரை வைத்து அதை சரிப்படுத்திக்குங்க. உங்கள் ஹெல்த் ப்ராப்ளத்துலேருந்து எல்லா ப்ராப்ளமும் உங்களுக்கு தீரும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை இருப்பான். நன்றி, வணக்கம்.